கைதான ஆசாமிகளுடைய செல்போன்களை காவல்துறை ஆய்வு செய்யும் போது கொக்கைன் டீலரா இருந்திருக்கான் அப்படின்னு நடிகர் ஸ்ரீகாந்த் கிருஷ்ணமாச்சாரி அவருக்கு வித்திருக்கான். ஜிபேல வந்து என்ன இருந்தாலும் அதிமுக காரன் இல்லையா, அந்த மாதிரி செக்குல லஞ்சம் வாங்கின கேஸ் எல்லாம் அந்த மாதிரி மேல உண்டு. அது மாதிரி வந்து ஜிபேல கிராம் கொக்கைன் வந்து 12,000 ரூபா வீதம் 4 லட்சத்தி சொச்சத்துக்கு பல முறை வியாபாரம் செய்திருக்காங்க. அதாவது இவர் கஸ்டமர் தான், யாரு? ஸ்ரீகாந்த். இவன் தான் டீலர். சென்னை ஆமா, ஒரே கஸ்டமரே இத்தனை.
ஒரே கஸ்டமரே ஒரு 4 லட்சம் ரூபாய்க்கு.
ஏன்டா எப்படி இது கிடைச்சதுன்னு கேட்டா, அவன் ப்ரொடியூசர் எனக்கு, அவன் என்ன வச்சு ஒரு படம் பண்ணியிருக்கான், அந்த படத்துல ஒரு 10 லட்ச ரூபா வந்து பேலன்ஸ் இருந்துச்சு, அதை வந்து இழுத்து கழிச்சுக்க அப்படின்னு சொல்லி பொடியா கொடுத்து என்னை அடிக்ட் ஆக்கிட்டான். இப்போ நான் இன்னைக்கு இப்படி போதை கையா மாறி இருக்கேன்னா அதுக்கு காரணம் இந்த அதிமுக IT wing நிர்வாகி தான் அப்படின்னு ஸ்ரீகாந்த் வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. இது ஒரு பக்கம். சரி, இவனுக்கு எப்படி கிடைச்சதுன்னா, இவன் சென்னையை சேர்ந்தவன். அதாவது பிரதீப்னு ஒரு பெங்களூர்ல இருக்கக்கூடிய ஒரு ஆசாமி வந்து இவருக்கு சப்ளை பண்றாரு. அவனுக்கு கானா நாட்டை சேர்ந்த ஜான் ஒருத்தன் வந்து சப்ளை பண்றான். இது வந்து ஒரு லோகேஷ் கனகராஜ் சினிமேட்டிக் யூனிவர்ஸ் மாதிரி ஒரு கொக்கைன் கார்ட்டலுடைய சென்னை மையமா விக்ரம் வர சந்தானம் கேரக்டர் மாதிரி இவர் வந்து செயல்பட்டு இருக்காரு. இப்ப இது அடுத்த கட்டத்துக்கு போகுது. இது போலீஸ் விசாரணையில் இன்னும் எந்தெந்த நடிகர், ஒரு நடிகருக்கு வந்து பிடிவாரண்ட் பேர் வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன், ஆள் எஸ்கேப் தனிப்படை அமைச்சிருக்காங்க, அவனை பிடிக்க போறாங்க.
ஆமா, ஐந்து தனிப்படை.
இன்னும் இது ஏன்னா இவன் ஒருத்தன் டீலரா இருக்க பட்சத்துல, இவனுக்கு சினிமா கனெக்ஷன்ஸ் இருக்கிற பட்சத்துல இது மாதிரி எத்தனையோ பேருக்கு சினிமா நடிகர்கள்னால இது பரபரப்பு செய்தியாகுது. இது இல்லாமல் பல்வேறு பணக்கார வீட்டு பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி எல்லாம் சப்ளை செய்திருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். எல்லாத்தையும் தேடி அவங்க பிடிப்பாங்கன்னு நீங்க இது ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனா அதிமுகவில் நிர்வாகியாக இருக்கக்கூடிய சினிமா தயாரிப்பு நிறுவனமும் பாரும் நடத்தக்கூடிய ஒரு சென்னையில் கொக்கைன் டீலராக இருக்கிறான் என்பது எவ்வளவு பெரிய, எவ்வளவு சீரியஸான விஷயம்.